கோவை கொடிசியா வளாகத்தில் வரும் பதிமூன்று மற்றும் பதினான்காம் திகதி ஆகிய இரு நாட்கள் ராணுவ தளவாட உற்பத்தி துறை சார்ந்த கான்கிளேவ் நடைபெற உள்ளதாக கொடிசிய தலைவர் கார்த்திகேயன் தெரிவித்துள்ளார். கோவை அண்ணா சிலை அருகே உள்ள கொடிசியா தலைமை அலுவலகத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கொடிசியா தலைவர் கார்த்திகேயன் கூறியதாவது: கொடிசியா ராணுவ புத்தாக்கம் மற்றும் அடல் இன்குபேஷன் சென்டர் நடத்தும் பாதுகாப்புத்துறை உற்பத்தி சார்ந்த திட்டங்கள், ஸ்ரீஜெம் போர்ட்டல், ராணுவத்திற்கு தேவையான தளவாட உற்பத்தி செய்வதற்கான பதிவு, அதற்கு தேவையான தரம் சார்ந்த இரண்டு நாள் கான்கிளேவ் நிகழ்ச்சி நடைபெற உள்ளதாக கூறினார். இந்திய ராணுவ தளவாட உற்பத்தியில் தனியார் நிறுவனங்கள் தங்களது பங்களிப்பு மற்றும் நேரடி துறை சார்ந்த தொடர்பு கொண்டு வளர்ச்சி பெறுவதை நோக்கமாக கொண்டு இந்த கான்கிளேவ் நடைபெற உள்ளது எனவும் அவர் கூறினார். மேலும் இத்தகைய கான்கிளேவ் நடத்துவதன் நோக்கம் இந்திய அரசின் பாதுகாப்புத்துறை, சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் ராணுவ உற்பத்தியை மேம்படுத்துவது, சுயசார்பு தன்மை, உற்பத்தி பொருட்களை வாங்குவது, பொருட்களின் தரம் குறித்து ஆய்வு செய்வது, அது குறித்த சந்தேகங்கள் குறித்து விவாதிப்பது என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறும் எனவும் கூறினார். ராணுவத்திற்கு தேவையான உற்பத்தியை உள்நாட்டில் தயாரிக்கும் நடைமுறைகள், இதனால் சிறு குறு நிறுவனங்கள் பெறும் வேலை வாய்ப்புகள், புதிய புதிய ஸ்டார்ட் அப் நிறுவனங்களின் கண்டுபிடிப்புகளை ஆய்வு செய்வது போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளதாக கூறினார். மேலும் ஜெம் போர்ட்டல் பிரதிநிதி ஒருவர் அரசு ராணுவ தளவாடங்களை வாங்குவதில் கடைபிடிக்கும் நடைமுறைகள், அதனை உற்பத்தி செய்வதில் உள்ள அனுகூலங்கள், அரசின் வெளிப்படைத்தன்மை மற்றும் தேவைப்படும் திறன் குறித்து சிறப்புரையாற்ற உள்ளதாகவும் தெரிவித்தார். இச்செய்தியாளர்கள் சந்திப்பில் கொடிசியா செயலாளர் யுவராஜ், சிடிஐஐசி அமைப்பின் இயக்குனர் பொன்ராம் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம், நான் கார்த்திகேயன், பிரசிடென்ட் கொடிசியா. இப்போ நம்ம கொடிசியா Defence Innovation and Atal Incubation சென்டரும் டிஜிக்யூஐ, BEML, TCL எல்லாரும் சேர்ந்து வந்து டிஃபென்ஸ் கான்க்ளேவ்னு சொல்லி அஹ், இந்த வர நவம்பர் தேர்ட்டீன்த் அண்ட் ஃபோர்டீன்த் வந்து நம்ம கொடிசியா ட்ரேட் ஃபேர் காம்ப்ளெக்ஸில் நடத்துறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஒர்க் ஷாப்ஸ் வந்து உள்ள நடக்கிறதுக்காக பிளான் பண்ணியிருக்கோம். இந்த இதுல பாத்தீங்கன்னா எம்எஸ்எம்இயோட ஸ்டால்ஸ், டிபிஎஸ்யூஸோட ஸ்டால்ஸ் எல்லாம் கொஞ்சம் அவங்க ப்ராடக்ட்ஸ் என்னென்ன ரிக்குவயர்மெண்ட்ஸ் அதெல்லாமே டிஸ்ப்ளே பண்றாங்க. இந்த ஒர்க் ஷாப்ஸை பத்தி I request Ponram, our Director of C D I C, to brief.
Ponram, director சிடிஐசிங்க. இந்த ஈவெண்ட் வந்து கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரிக்கு டிஃபென்ஸ் ஆல்ரெடி நிறைய பண்ணிட்டு இருக்கோம் இப்போ இது வரைக்கும். இப்போ இன்னும் ஃபர்தரா எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணலாம், இன்னும் நிறைய பிசினஸ் வால்யூம் இன்க்ரீஸ் பண்றதுக்கான ஒரு எஃபர்ட். இதுல வந்து மெயினா வந்து டிஃபென்ஸ்ல வந்து குவாலிட்டி ரிக்குவயர்மெண்ட் ஸ்ட்ரிஞ்சென்டா இருக்கிறதுனால.
டைரக்டரேட் ஆஃப் டிஃபென்ஸ் குவாலிட்டி அசூரன்ஸோட நாங்கள் டைஅப் பண்ணியிருக்கோம். இப்போ அவங்க அவங்களுடைய டைரக்டரே இந்த வந்து இனாகரேட் பண்ண போறாங்க இந்த ஈவெண்ட்டை. இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு அஞ்சாறு டிஃபென்ஸ் பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க. மெயினா வந்து ஈவெண்ட் ஸ்பான்சர், அவங்க கோ ஸ்பான்சர் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பிஇஎம்எல், ட்ரூப் கம்ஃபர்ட்ஸ் லிமிடெடுங்க, அப்புறம் டிஃபென்ஸ் ப்ரொடக்ஷன், இவங்க எல்லாம் சேர்ந்து தான் பண்ண போறோம். அது இது மெயினா வந்து இண்டிஜினைசேஷன், மேக் இன் இந்தியாவோட தாட் ப்ராசஸ். இதுல ஃபர்ஸ்ட் என்ன நடக்க போகுதுனாங்க, indigenisation procurement and sustenance equipment by army. இது வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்த போறோம். இதுல வந்து என்னென்ன ரெக்குவயர்மெண்ட், எப்படி இண்டிஜினைஸ் பண்ணலாம், அதுல இருக்க ப்ராசஸ் எல்லாமே அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து எப்படி இது எங்க ரெக்குவயர்மெண்ட் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்காக ஜெம் போர்ட்டல் அப்படிம்பாங்க. இது என்னன்னா கவர்மெண்ட் இ மார்க்கெட் பிளேஸ். அதுல தான் நிறைய டிஃபென்ஸ் ப்ரொடக்ஷன் பர்ச்சேஸ் எல்லாம் பண்றாங்க. அதுல இருக்கிற சேலஞ்சஸ் மெம்பர் சப்போர்ட் பண்ணி ஸ்பாட்லயே ரெஜிஸ்டர் பண்றதுக்கான ஃபெசிலிட்டி கொடுக்க போறோம். அடுத்து வந்து ஃபியூச்சர் ரெக்குவயர்மெண்ட் அவங்க வந்து சொல்ல போறாங்க. யாருன்னா ட்ரூப் கம்ஃபர்ட்ஸ் லிமிடெட் அப்படிங்கிற ஆர்கனைசேஷன் சொல்ல போறாங்க. பிஇஎம்எல் வந்து ஃபியூச்சர் ரெக்குவயர்மெண்ட்ஸ் பூரா சொல்ல போறாங்க. Apart from that B E L Bharat electronics வராங்க, ஹெச்ஏஎல் வருவாங்க. இந்த மாதிரி ஒரு எல்லாமே டிஸ்பிளே இருக்க போதுங்க. அது வந்து மெம்பர்ஸ் எல்லாம் பார்த்துக்கலாம். கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரீஸ் வந்து எல்லாருமே பார்க்கலாம், பப்ளிக்கும் பார்க்கலாம். பார்த்துட்டு இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டா இதுல இருந்து பிசினஸ் எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படிங்கறத அவங்க பிளான் பண்ணலாங்க. அப்புறம் டைரக்டரேட் ஆஃப் குவாலிட்டி அசூரன்ஸ் அவங்க என்ன பண்ண போறாங்கன்னா, குவாலிட்டி ரெக்குவயர்மெண்ட்ஸ் எப்படி எப்படி மீட் பண்றது, ஒரு ப்ராடக்ட் என்ன இருந்ததுன்னா அதனுடைய ரெக்குவயர்மெண்ட்ஸ் என்ன, டிஃபென்ஸுக்கு ரெக்குவயர்மெண்ட் is different. இப்போ கமர்ஷியல்ல ரோட்ல போற வெஹிக்கிள்க்கும் டிஃபென்ஸ் ரெக்குவயர்மெண்ட் வெஹிக்கிள்க்கும் ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு. அந்த டிஃபரன்ஸ் பூரா கிளியரா மெம்பர்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க. அதனால மெம்பர்ஸுக்கு வந்து என்ன கிடைக்கும்னா நாலேஜ் கிடைச்சிடும். நம்ம என்ன பண்ணணும், எப்படி ப்ரிப்பேர் பண்றது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் வந்து செமிலாக்னு ஒரு சர்டிஃபிகேஷன் இருக்குங்க. இந்த மெயினா ஏரோ ஸ்பேஸ் பண்றவங்களுக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் ஏர்கிராஃப்ட் வர காம்பனன்ட்ஸ் பண்றது, அதுக்கு செப்பரேட் ரெக்குவயர்மெண்ட். ஏன்னா it is இந்த ஏர், அதுக்குன்னு ஸ்ட்ரிஞ்சன்ட் ரெக்குவயர்மெண்ட்டை அதுக்கு எப்படி ரெஜிஸ்டர் பண்றது, அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் பூரா கொடுக்க போறாங்க. அடுத்தது வந்து ஸ்ரீஜன் போர்ட்டல் ஒன்று இருக்குங்க. அது வந்து டிஃபென்ஸ் ரெக்குவயர்மெண்ட்டும் அந்த போர்ட்டல் வருது. நம்ம நிறைய மெம்பர்ஸ்க்கு சரியா தெரியுது இல்லை, அந்த போர்ட்டல் இருக்குது, இந்த ரெக்குவயர்மெண்ட் எப்படி போய் கேட்கறதுன்னு தெரியுது போல. இந்த போர்ட்டலை வந்து கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். இந்த வாட்டி இது ரெகுலரா பண்றோம். இந்த வாட்டி எகைன் அகைன் பண்ணிட்டே இருக்கோம். ஏன்னா இப்போ ஒரு தடவை பண்ணும்போது ஒரு ஐம்பது பேர் பார்ப்பாங்க, அடுத்த தடவை பண்ணும்போது இன்னொரு ஐம்பது பேர் வருவாங்க. நம்பிக்கையில் திருப்பி ரிப்பீட்டடா பண்ணிட்டே இருக்கிறோம். அதுல போனா டிஃபென்ஸ்ல கரண்ட் ரெக்குவயர்மெண்ட் எல்லாமே நமக்கு தெரிஞ்சுக்கலாம். அது பண்ண போறோங்க. அப்பார்ட் ஃப்ரம் that நிறைய எம்ஓயூ அண்ட் என்டிஏ சைன் பண்ணிருக்கிறோம். நம்ம நிறைய ஆர்கனைசேஷன் பண்ணிருக்கிறோம். அதை பத்தி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். இப்ப இருக்கு மெம்பர்ஸ் எல்லாம் இந்த ப்ராடக்ட்ஸ் பண்ண முடியும்னு தோணுச்சுன்னா அவங்க எல்லாம் வந்து இதை பார்ட்டிசிபேட் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குங்க. அப்புறம் ஃபண்டிங் ஸ்கீம் இருக்குங்க எங்ககிட்ட. ஒடிசால வந்து சிட்பியில வந்து ஒரு ரெண்டு கோடி ரூபாய் ஃபண்டும், அப்புறம் மெய்த்தின் எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கிறது ஒரு three point two crore fund, கொடிசியால ஒரு Two crore fund இவ்வளோ fund available for equity investment for the start up. Start up ஐடியாவோட இருந்தாங்கன்னா அது பிஸ்னஸா மாடலா கன்வெர்ட் பண்ணக்கூடிய பிஸ்னஸுக்கு Codissia is ready to arrange funds, financial support பண்றோம். அது இல்லாம வந்து புதுசா அடிஷனலா டெவலப்டு இண்டஸ்ட்ரிக்காக ஃபண்டிங்காக SIDBI plus Union Bank of இந்தியாவோட டை அப் பண்ணியிருக்கோம். அவங்களும் வந்து ஸ்கீம்ஸ் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இந்த எல்லாத்தையும் சேர்ந்து இந்த ரெண்டு நாள் கான்க்ளேவ் பண்ண போறோங்க. கோயம்புத்தூர்ல வந்து எழுபத்தெட்டு ப்ராடக்ட்ஸ் அவைலபிள் ஃபார் இண்டிஜினேஷன். அது வந்து செலக்ட் பண்ணி கொடிசியா லிஸ்ட் இருக்குதுங்க. அந்த லிஸ்ட் மெம்பருக்குலாம் யாரா இன்ட்ரெஸ்ட் இருந்தா அதை அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி ஒரு நாற்பது ப்ராடக்ட் டெவலப் பண்ணிருக்கோம். இது டிஃபரெண்ட் ப்ராடக்ட், இது வேற அது வேறங்க. இந்த நாற்பது ப்ராடக்ட் டெவலப் பண்ணிருக்காங்க. அதாவது கோயம்புத்தூர்ல அந்த பொட்டன்ஷியல் இருக்கு. Coimbatore can do all these things. என்னன்னா ஒரு அவேர்னஸ், அது ஒரு டிஃபென்ஸுக்கு வந்து போகக்கூடிய இந்த ரிஸ்க், இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா பீப்புள் can venture. இதுக்காக தான் இந்த ஏற்பாடு பண்ணிட்டே இருக்கும். அப்புறம் வந்து ஒரு டிஃபென்ஸ் இருக்கக்கூடிய சேலஞ்ச், அதாவது இருக்கிற ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்க. டிஃபென்ஸை கரண்ட்ல வந்து என்னென்ன பிரச்சனை ஃபேஸ் பண்றாங்கிறது மாதிரி அதை வந்து ரெகுலரா வந்து கவர்மெண்ட் பப்ளிஷ் பண்றாங்க. அதுல நம்ம கொடிசியா சிடிஐசியோட மெம்பர்ஸ் ஆர் ஸ்டார்ட் அப்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி முப்பத்தெட்டு சேலஞ்ச் நம்ம வின் பண்ணிருக்கிறோங்க. ஹையஸ்ட்டுங்க நம்ம இந்தியாவில். லாஸ்ட் டைம் நான் ரிவ்யூ மீட்டிங் போயிருந்தேன் அட்டல்ல. Everybody got excited. நம்ம நார்மலா வந்து காலேஜ்ல நிறைய பேர் வச்சிருக்காங்க. நாங்க தான் ஃபர்ஸ்ட் இண்டஸ்ட்ரி எடுத்தது. காரணம் வந்து அங்க வந்து அகாடமிக்கா இருக்கும், இங்க இண்டஸ்ட்ரி வந்து இருக்கிற மெம்பர்ஸ் எல்லாம் சீனியர்ஸ் இண்டஸ்ட்ரி இருக்கிறவங்க, இண்டஸ்ட்ரி எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குங்கிறதுனால ரொம்ப சக்சஸ்ஃபுல். நான் லாஸ்ட் டைம் ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கேன், நெக்ஸ்ட் ரிவ்யூ மீட்டிங்கே கோயம்புத்தூர்ல பண்ணுங்கன்னு. தட் அதோட head has very much impressed. Most probably அது நான் நெக்ஸ்ட் இயர் நாங்கள் கொடிசியா ஹோஸ்ட் பண்ணுவோம்னு நினைக்கிறேங்க அது.